ஐயோ, உங்க அக்காவா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களா? உங்க அம்மாவா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களா? மக்களே, ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன்.
யாரை எட்டி உதச்சா நீ மன்னிப்பியா? உடனே வேட்டியை தூக்கி கட்டி நீ இறங்குவல? அப்ப உனக்கு ரத்தம், எனக்கு தக்காளி சாசா?
ஆனா ஊனா பிரஜின் அண்ணனும் சேச்சியின் விழுதுகளும் கமெண்ட் செக்ஷன்ல உங்க அக்காவா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களா? உங்க அம்மாவா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களா? இதுல வந்துடுறாங்க ஒரு சில பேர். சாண்ட்ரா ஒரு குடும்ப பெண், நாங்க மட்டும் எம்ஜிஆர் நடிச்ச அடிமை பெண்ணா சொன்னோம். அவங்களுக்கு 2 குழந்தை இருக்கு, பார்த்து பேசுங்க. நாங்களும் அதை தாங்க சொல்றோம். சேச்சிக்கு 2 குழந்தை இருக்கு, அவங்கள பார்த்து பேச சொல்லுங்க. அந்த குழந்தைங்க அவங்கள பார்த்து தாங்க வளரும். வந்துட்டானுங்க உலகத்திலேயே என்னமோ சேச்சிக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்குன்னு. ஆக்சுவலா இந்த கார் டாஸ்கை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சேச்சிக்கும் சேச்சியோட விழுதுகளுக்கும் இந்த கார் டாஸ்கை தவிர பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு. கார் ரேஸ் ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்த அஜித் சார் கூட இத்தனை வாட்டி கீழே விழுந்ததை பத்தி பேசியிருக்க மாட்டாரு போல. நம்ம சேச்சி ஐயோ ஐயோ. இதுல சென்டிமெண்ட்டுக்கு இங்க வேற மடியில படுத்தாங்களாம், கண்ணு சொருகிச்சான், கை இழுத்துச்சான். அந்த பேனிக் அட்டாக் உண்மையாவே இருக்கட்டும், சாண்ட்ரா சேச்சிக்கு அநியாயமே நடந்திருக்கட்டும். என்ன கேட்டீங்க? உங்க அக்காவா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களா? உங்க அம்மாவா இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்களா? என்ன பண்ணிருப்போம் தெரியுமா? மொதல் கால் விஜய் டிவிக்கு அடிச்சு எங்க அக்காக்கு இப்படி அடிச்சு, எங்க அம்மாக்கு இப்படி அடிச்சு, அவங்களுக்கு ஃபிக்ஸ் வரும், அது வரும், அவங்க உடம்பு இதெல்லாம் தாங்காது அப்படி இப்படின்னு சொல்லி பிக் பாஸ் கிடக்குது வெங்காயம்னு போய் கையோட கூட்டுன்னு வந்திருப்போம். நீங்க அதை பண்ணீங்களா? இதுல அந்த இன்சிடென்ட் நடந்த அடுத்த சில மணித்துளிகள்லயே சேச்சி 18+ கண்டென்ட்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இல்ல நான் ஒண்ணு கேக்குறேன், சேச்சியை முட்டு கொடுக்கறதுக்கு கார் டாஸ்க தவிர வேற எதனா ஒண்ணு உங்ககிட்ட இருக்கா? டீ சூடா குடிக்கணும்ப்பா பிளாஸ்க்ல ஊத்தி, ஆனா ஒன்னா முட்டு கொடுக்க கமெண்ட் பண்ணிடுறீங்க கார் டாஸ்க பத்தி. சரிப்பா கார் டாஸ்க விடுங்க. நம்ம சேச்சி கனி திருவ கிளவின்னு சொல்லி மாட்டினாங்க. அமித் பின்னாடி அமித்த கலாச்சி பேசி மாட்டினாங்க. திவ்யாவை பத்தி தப்பு தப்பா பேசி மாட்டினாங்க. ஆடியன்ஸ் கிட்ட இன்னும் வரைக்கும் மாத்தி மாத்தி பேசி மாட்டிட்டு இருக்காங்க. ஆறு கெட்டவங்க, கமருதீன் கெட்டவங்க, கனி கெட்டவங்க, திவ்யா கெட்டவங்க, அமித் கெட்டவங்க, ஆடியன்ஸும் கெட்டவங்க. அப்ப யாரு தாங்க உங்க சேச்சிக்கு நல்லவங்க? சாண்ட்ராவின் விழுதுகளே, ரொம்ப ஓப்பனா சொல்றேன், ரொம்ப போர் அடிக்குது. எப்ப பார்த்தாலும் கார் டாஸ்கே வச்சு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. முடிஞ்சா வேற எதனா ஒரு இன்சிடென்ட் வச்சு முட்டு கொடுங்க பாப்போம். அப்புறம் என்ன மக்களே, நான் சொல்றது கரெக்ட் தானே? அப்படி கரெக்டா இருந்தா சாண்ட்ரான்னு கமெண்ட் பண்ணுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் தற்போது பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில் இந்த சீசனின் போட்டியாளரான பிரஜின் மற்றும் சாண்ட்ரா இருவரும் கணவன் மனைவியாக பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றது மட்டுமல்லாமல் பிக் பாஸ் முடிந்த பிறகும் பல்வேறு நேர்காணலில் இருவரும் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள். அதில் சாண்ட்ரா அவர்கள் பிக் பாஸில் தனக்கு நடந்த சம்பவத்தை பற்றி திரும்ப திரும்ப பேச, அதற்கு பிரஜின் அவர்களும் கமருதீனை பார்த்து உங்க அக்காவுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னா வரைஞ்சுக்கிட்டு வருவதானே என்று பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் நபர் ஒருவர் இது குறித்து பேசியதாவது, சாண்ட்ராவிற்கு கார் டாஸ்கை விட்டால் வேற எந்த பேச்சும் தெரியாது போல, அதை வச்சு இன்னும் எத்தனை நடிப்பு தான் நடிப்பார் நமக்கே போர் அடிக்குது என்றும், சாண்ட்ராவை பொறுத்தவரை திவ்யா கணேசன் கெட்டவர், அமித் பார்கவ் கெட்டவர், அதே போல் பார்வதி மற்றும் கமருதீன் இருவரும் கெட்டவர்கள், ஆனால் நீங்கள் மட்டும் தன்னை நல்லவர் என்று நினைத்துக் கொண்டு பிக் பாஸ் வீட்டில் சுற்றி வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கனித்திரு அவர்களை கிழவி என்று சொன்னதும் அந்த பேச்சை மாற்றி பேசுகிறார் சாண்ட்ரா. இதையெல்லாம் பேசாமல் எப்போ பார்த்தாலும் கார்டாஸ்கை மட்டுமே இழுத்து பேசுவது சரியா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். அதைத் தொடர்ந்து பிரஜின் அவர்கள் உங்க அக்காவுக்கு உங்க அம்மாக்குன்னு சொல்கிறார், அப்படியானால் பிக் பாஸ் வேண்டாம் என்று தன் மனைவியை பிக் பாஸில் இருந்து கூட்டிட்டு போயிருக்கலாமே என்று தக்க பதிலடி கொடுத்துள்ளார்.